அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடி பயிற்சி மையம், கடையநல்லூர். இப்போ இந்த வீடியோ எதுக்காகனா, இப்போ பிசிஎஸ்ஏ படிச்சுட்டு இருப்பாங்க மாணவர்கள் நிறைய பேர். சார் வீட்ல இருந்து படிச்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து ஹிஸ்ட்ரியில எப்படி சார் யார் யார் யாருக்கு முன்னாடி வந்தா என்ன ஏது எங்களால் மைண்டில் வைக்க முடியல சார். ஒரு நந்த வம்சம் சார், இப்போ வந்து சுங்க வம்சம்னு ஒன்று இருக்கு சார், சங்க வம்சம்னு ஒன்று இருக்கு, சாளுவ வம்சம்னு ஒன்று இருக்கு. இது யார் வாரா, யார் என்ன ஏது, முன்னாடி தோற்றுவிச்சவர் யாரு, அவரோட பையங்க யாரு, இந்த மாதிரி எங்களுக்கு மனப்பாடமா ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது சார். புக்கில் படிக்கும்போது ஏதோ படிச்ச மாதிரி இருக்கு, பாபரு முகலாயர் அந்த ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு சார், என்ன பண்ண அப்படின்னு நிறைய நம்ம ஸ்டூடெண்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ எப்படின்னா ஒவ்வொரு மன்னர்களை பத்தி நம்ம கதையாவே சொல்ல போறோம். போர்டுல இப்ப நம்ம எழுதியிருக்கிறது வந்து உங்களுக்கு சும்மா ஒரு சாம்பிளா தான் எழுதி போட்டிருக்கோம். நீங்க வந்து முழுக்க முழுக்க இப்போ வண்டியில பஸ்ல போய்கிட்டு இருப்பாங்க ஸ்டூடெண்ட், ஏதாவது நம்ம பஸ்ல போய்கிட்டு இருக்கும்போது காதுல வச்சு அப்படியே ஹெட்செட் போட்டு கேட்டுக்கலாம். எப்படி அடுத்தடுத்து கதைகள் யார் வாரா என்ன ஏது, முழுக்க முழுக்க இது பிசி டிஎன்பிஎஸ்சி எஸ்ஏ படிக்க மாணவர்களுக்கு ஹிஸ்டரி வகுப்பை வந்து கதைகளாவே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு 65க்கு மேற்பட்ட மன்னர்கள் அந்த தோற்றுவித்த வம்சம், முதல் மன்னன் கடைசி மன்னன் நம்மகிட்ட நிறைய ஒவ்வொரு வம்சத்தை பத்தியுமே நம்ம முழுக்க அதுல பார்க்க போறோம். இந்த வீடியோல எப்படின்னா, இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பகுதி 1 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். சிசுநாக வம்சம் தோற்றுவித்த அவரோட பையன் யாரு, சிசுநாக வம்சம் தோற்றுவித்தவர் சிசுநாகர், அவரோட பையன் மகாநந்தர். மௌரிய வம்சம் சந்திரகுப்த மௌரியர், கடைசி அரசர் தனநந்தர், இந்த கடைசி அரசர் பிரபாத்ரன். இந்த மாதிரி அடுத்தடுத்து யாரு இப்போ இதுல இருக்க நம்ம போர்டுல எழுதி போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்காக கிளாஸ் நடந்துருக்கு, அதுக்காக எழுதி போட்டிருந்தது. ஒரு வம்சத்தை மனப்பாடம் பண்ணிக்கோ, அவங்களோட தோற்றுவித்தவர் கடைசி அரசரை மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன் அப்படி இதை மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நான் கதை சொல்லும் போது கதை மாந்தர்கள், அதாவது ஸ்டோரி மெம்பர்ஸ் அவங்க மைண்ட்ல ஞாபகத்துல இருக்கணும். இப்ப வந்து சந்திரகுப்த மௌரியர் அப்படிங்கும்போது மைண்ட்ல ஓகே மௌரிய வம்சம் ஞாபகம் வச்சுக்கணும். மாணவர்களுக்கு பிம்பிசாரருக்கும் பிந்துசாரர் யாருன்னு வித்தியாசப்படுத்தணும். அப்பெல்லாம் வந்து அவன் ஆல்ரெடி நம்ம கதை சொல்லும் போது பிந்துசாரர் பிம்பிசாரர், பிம்பிசாரர்னா யாரு, பிந்துசாரர் யாரு அப்படின்னு அவன் மைண்ட்ல ஞாபகப்படுத்தி வச்சிருந்தாதான் அந்த ஸ்டோரி சொல்லும் போது அவனுக்கு ஞாபகத்துல இருக்கும். அதனால நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, முதல்ல வம்சங்கள், அந்த வம்சங்கள் மொத்தம் இருக்கு 60-65 வம்சங்கள், அதை தோற்றுவித்தவர் கடைசி அரசர் ஞாபகம் வச்சுக்கிட்டா அப்படின்னா இடையில இருக்க ஸ்டோரியை நம்ம ஸ்டோரியா சொல்லும்போது நல்லா அவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ எதுக்காகனா, பார்த்துட்டு இருக்கவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எஸ்ஐ போலீஸ் படிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதுல போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரும். ஹிஸ்டரிக்கு அப்படின்னு தனி பாட்டா நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வம்சத்தை யார் யார் அடுத்தடுத்து வாரா அப்படின்னு இருக்காங்க. நம்ம அகாடமியில தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல யார் இருந்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமிக்கு வாங்க. பிசி ஃப்ரீ கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. எஸ்எஸ்சி ஜிடிக்குன்னு தனியா நம்ம அகாடமியில தமிழ்ல பயிற்சி சிறப்பாக வழங்கிட்டு இருக்கோம். அக்னிபாத் மாணவர்கள் நிறைய பேர் நம்ம அகாடமியில படிச்சுட்டு இருக்காங்க. 10th ஃபெயிலா கவலைப்பட வேண்டாம், அகாடமிக்கு வந்துருங்க. 20 வயசு இருக்கு அப்படின்னா வரப்போற அக்னிபாத்ல உங்களுக்கு ஒரு போஸ்டிங் இருக்கு. நம்ம முழுக்க முழுக்க ஹாஸ்டல் எல்லாமே இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மாணவர்கள் படிக்கணும்னு என்ன இருக்காங்க நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சேனலை வரப்போற அடுத்த ஹிஸ்டரி கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸும் நம்ம யூடியூப் சேனல்ல வரும். நீங்க ஒவ்வொன்றையும் பார்த்துக்கோங்க. அனைவரும் வீட்டுக்கு ஒரு அரசு வேலைக்கு செல்லணும்னு ஒரு திட்டத்தை முன்னெடுத்தா நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.